வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை 2100-ம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2500 சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு வருகின்ற வாரத்திலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. இன்றைக்கி ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால மீண்டும் ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாகவும் 10 கிராம் 1178 ரூபாயாகவும் ஒரு கிலோ 1,17,800 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி ஒரு கிராம் விலையிலும் அதே நேரத்தில் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படுது. இதன் காரணமாக 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,742ஆகவும் 8 கிராம் 77,936ஆகவும் 10 கிராம் 97,420 ரூபாயாக காணப்படுது. இது கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு 2650 ரூபாய் சவரனுக்கு கடுமையான சரிவில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து 2440 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால ஒரு கிராம் மீண்டும் 8,930ஆம், 8 கிராம் 71,440ஆம், 10 கிராம் 89,930ஆக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.